ஹாய், நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறது கலை அமுதம் யூடியூப் சேனல். இந்த சேனலை தொடர்ந்து பார்த்துட்ருக்கவங்க எல்லோருக்கும் மிக்க நன்றி. இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்ன்றதை செட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வந்துடும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் நண்பர்களே, நீங்கள் இணைந்திருப்பது கலை அமுதம் Chandrasekhar YouTube channel. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்து விடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். T R B previous year questions Tamil Sahitya Akademi விருது பெற்ற தமிழ் நூல்கள். ஆண்டு நூல் ஆசிரியர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து தமிழ் இன்பம் ராபி சேதுப்பிள்ளை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு அலைவோசை கல்கி கிருஷ்ணமூர்த்தி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு சக்கரவர்த்தி திருமகள் சி ராஜகோபாலாச்சாரி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று அகல் விளக்கு மு வரதராசனார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு அக்கரை சீமையில் சோமு மீபா சோமசுந்தரம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று வேங்கையின் மைந்தன் அகிலன் பி வி அகிலாண்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து பசிப்பினி மருத்துவர் பி எஸ் ராமையா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு வள்ளலார் கண்ட ஒருமைப்பாடு மாப்பே சிவஞானம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு வீரர் உலகம் கானா சுப்பிரமணியம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு வெள்ளை பறவை ஆ சீனிவாச ராகவன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது பிசிராந்தையார் நாடகம் பாரதிதாசன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது அன்பளிப்பு கு அழகிரிசாமி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று சமுதாய வீதி நா பார்த்தசாரதி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு சில நேரங்களில் சில மனிதர்கள் ஜெயகாந்தன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று ஒரு கிராமத்து நதி எஸ் டி சுந்தரம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு திருக்குறள் நீதி இலக்கியம் கே டி திருநாவுக்கரசு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து தற்கால தமிழ் இலக்கியம் ஆர் தண்ட தண்டபாணி தேசிகர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு குருதி புனல் சிந்திரா பார்த்தசாரதி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு புது கவிதையின் தோற்றமும் வளர்ச்சியும் வள்ளி வள்ளிக்கண்ணன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது சக்தி வைத்தியம் தி ஜானகிராமன்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது சேரமான் காதலி கண்ணதாசன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று புதிய உரைநடை மா ராமலிங்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு மணற்கேணி எம் வி வெங்கட்ராம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று பாரதி காலமும் கருத்தும் தேமு சி ரகுநாதன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு ஒரு காவிரியைப் போல லட்சுமி திரிபுர சுந்தரி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து கம்பன் புதிய பார்வை ஆசா ஞானசம்பந்தன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு இலக்கியத்திற்கு ஒரு இயக்கம் காத்தா திருநாவுக்கரசு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு முதலில் இரவும் இரவு வரும் ஆதவன் கே எஸ் சுந்தரம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு வாழ்ந்து காட்டுவோம் லாசா சாம் ராமாமிர்தம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது சிந்தாதேவி ச கந்தசாமி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வேரில் பழுத்த பலா சுந்தர ராமசாமி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று கோபல்ல கிராமம் கி ராஜநாராயணன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு குற்றம் பின்னல் எம் ஆர் ரத்தினவேலு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்று காதுகள் எம் வி வெங்கட்ராம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கு புதுமை பித்தன் கதைகள் திறனாய்வு ஜெயமோகன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து வானம் வசப்படும் பிரபஞ்சன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு அப்பாவின் சிநேகிதர் அசோகமித்திரன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு சாய்வு நாற்காலி தோப்பில் முகமது மீரான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு விசும்பில் ஒரு விண்மீன் பா ஜெய ஜெயப்பிரகாசம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ஆலபானை ஆலாபனை எஸ் அப்துல் ரஹ்மான். இரண்டாயிரம் சுதந்திர தாகம் சி எஸ் செல்லப்பா. இரண்டாயிரத்தி ஒன்று ஒரு சிங்கம் ஒரு யானை ஒரு குதிரை எஸ் ராமகிருஷ்ணன். ரெண்டாயிரத்தி ரெண்டு ஒரு இந்திய கனவு ஆர் எஸ் ரத்தினம். இரண்டாயிரத்தி மூன்று கள்ளிக்காட்டு இதிகாசம் வைரமுத்து. இரண்டாயிரத்தி நான்கு வணக்கம் வள்ளுவ ஈரோடு தமிழன்பன். ரெண்டாயிரத்தி ஐந்து கல்மரம் ஜி திலகவதி. ரெண்டாயிரத்தி ஆறு ஆகாயத்துக்கு அடுத்த வீடு மு மேத்தா. ரெண்டாயிரத்தி ஏழு இலக்கிய சுடர்கள் பி எஸ் குப்புசாமி. ரெண்டாயிரத்தி எட்டு மின்சார பூ மேலாண்மை பொன்னுசாமி. ரெண்டாயிரத்தி ஒன்பது கையளவு கடல் புவியரசு. ரெண்டாயிரத்தி பத்து சூடிய பூ சூடற்க நாஞ்சில் நாடன். ரெண்டாயிரத்தி பதினொன்று காவல் கோட்டம் சு வெங்கடேசன். ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு தோல் சீலை போராட்டம் டி செல்வராஜ். ரெண்டாயிரத்தி பதிமூன்று கொற்கை ஜோ டி குரூஸ். ரெண்டாயிரத்தி பதினான்கு ஒரு சிறு இசை பூமணி எஸ் பூங்காவனம். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு இலக்கணம் இலக்கியம் ஆ மாதவன். ரெண்டாயிரத்தி பதினாறு ஒரு மே பேய்களின் தேசம் வண்ணதாசன் சிவசங்கரன். ரெண்டாயிரத்தி பதினேழு காந்தல் நாட்கள் இன்குலாப் எஸ்கேஎஸ் ஷேக் அப்துல் காதர். ரெண்டாயிரத்தி பதினெட்டு சஞ்சாரம் எஸ் ராமகிருஷ்ணன். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது சூல் சோ தர்மன். ரெண்டாயிரத்தி இருபது செப்பு சிலைகள் இமயம் இமயம் ஆ வே அண்ணாமலை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சிவப்பு கழுத்துடன் ஒரு பச்சை மாடு அம்பை சி எஸ் லட்சுமி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு சிறுகதை வரலாறு மு ராஜேந்திரன். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று நீர் வளரும் தேவி பாரதி. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நிழல் வெளி ச பாலமுருகன். உங்களுக்கான கேள்வி, சில நேரங்களில் சில மனிதர்கள் ஆசிரியர் யார், எந்த ஆண்டு சாகித்ய அகாதமி விருது பெற்றது, சஞ்சாரம் நூலின் ஆசிரியர் யார், எந்த ஆண்டு சாகித்தாகமும் விருது பெற்றது? இதற்கான விடையை கமெண்ட் பாக்ஸில் கூறவும் மற்றும் இதனை உங்களது நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் அனுப்பி அவர்களும் பயன்பெறுமாறு செய்யவும். மறந்து விடாமல் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் கொடுங்க, மறந்துடாதீங்க. நன்றி. நல்லதையே சிந்திப்போம். மற்றொரு பதிவில் சந்திப்போம்.